ஊத்தங்கரை சரகத்திற்குட்பட்ட மோட்டூர் கிராமத்தில் தனிநபர் ஆக்கிரமிப்பு அகற்றி ஆதி திராவிட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த திருவனப்பட்டி ஊராட்சி மோட்டூர் கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் ஒவ்வொரு குடும்பத்திலும் இரண்டு குடும்பங்கள் மூன்று குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் அந்த பகுதியில் வீட்டு இல்லாமல் வசித்து வருகின்றனர் அதேபோல் அப்பகுதி மக்கள் பேருந்துக்கு செல்ல வேண்டுமென்றால் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது இப்பகுதியில் சர்வே எண் அறுபத்தி மூணு பை நாலு சி மற்றும் அறுபத்தி மூணு பை நாலு ஏ என்ற சர்வே எண்ணில் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து பயனடைந்து வருகிறார் அவரிடம் உள்ள நாலு ஏக்கர் நிலத்தை மீட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சாலை வசதி மற்றும் வீட்டு வசதி இல்லாமல் தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு பட்டா வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து ஊர் பொதுமக்கள் புகார் மனு கொடுத்துள்ளனர் திருவண்ணப்பட்டி பஞ்சாயத்தில் மூன்று கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பங்கள் வசிக்கின்றது அங்கே வந்து வீட்டு வசதிகளும் சாலை வசதிகளும் மற்றும் பள்ளிக்கூட வசதிகள் எதுவும் கிடையாது மூன்று கிராமத்தில் சுமார் ஐம்பது ஆண்டு காலமாக பட்டா நிலத்தில் இருக்கிறது என்று சா சாலை எதுவும் செய்யப்படவில்லை இப்பொழுது அதை எடுத்து பார்க்கும் பொழுது கிராம நத்தம் ஆதிராவர் நத்தம் என்று ரெக்கார்டிங் தெரிகிறது தெரிய வந்த பின்பு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து சுமார் நாலரை நாலு புள்ளி அஞ்சு ஏக்கரா ஆதித்ரா நத்தத்தை கையகப்படுத்தி ஆட்களை அவர்களிடமிருந்து அந்த நிலத்தை பிரித்து எடுத்து ஊர் பொதுமக்களுக்கு பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இதை உடனடியாக ஐயா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் தலையிட்டு இதை தீர்வு காணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்